Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் பூண்டு பற்கள் நாலு சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சீல் சேர்க்குறேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இல்லை கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு அந்த chutney ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறேங்க. இந்த chutney பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம், தண்ணியாகவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிப்பு சேர்த்துருக்கு. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பேன். சுட இட்லி தோசையோட இந்த சட்னியை ஒரு முறை செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த chutney. இதே முறையில் இதே அளவோடு இந்த chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.